Vidyasree Subramaniam, thought for the day. விட்டு கொடுக்கும் மனப்பக்குவம் இருந்தால் எதுவும் உங்களை விட்டு போகாது. அடுத்தவர்களுக்கும் உங்களை விட்டு கொடுக்கிற எண்ணமும் வராது. விட்டு கொடுப்பதில் இருக்கும் மன நிம்மதி இழுத்து பிடித்து இறுக்கமான மனதோடு அனுபவத்தில் இல்லை. விட்டு கொடுப்பதை விடாமல் பிடிப்பதும் தவறுதான். விட்டு கொடுத்தவர்கள் எல்லாம் விவாதம் செய்ய தகுதியற்றவர்கள் அல்ல. விவாதத்தை விட உயர்ந்தது மனிதரின் மனம் என்பதை உணர்ந்தவர்கள். தட்டி பறிப்பவர்கள் வாழ்ந்ததாகவும் விட்டு கொடுத்தவர்கள் வீழ்ந்ததாகவும் சரித்திரம் இல்லை. இது வந்து அசோக் கரூர்ல இருந்து அமைச்சிருக்காரு. நன்றி அசோக். இன்னைக்கு நான் வந்து சொல்ல போற பதிவு பெண்கள் ஆண்கள் எல்லாரும் கேட்டுக்கோங்க, உங்க எல்லாருக்குமே தான் சொல்றேன். நான் வந்து ஒரு வகுப்புல இருந்தேன். அந்த வகுப்புல வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி வந்து ஒரு ஆடை, ஒரு பெண் வந்து ஒரு மேடை பேச்சாளர் ஆகினா எந்த மாதிரி ஆடை அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதா சொல்லிட்டு வராங்க. எந்த மாதிரி ஆடை அணியணும்னு தலை முதல் கால் வரை எப்படி போடணும், எந்த மாதிரி தோடு போடணும், எந்த மாதிரி முடி சீவணும்னு சொல்லி ஒவ்வொரு பாட்டா சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வரும்போது கடைசியான பார்ட் வந்து நம்ம எந்த மாதிரி உடை உடுத்தணும்னு வருது. இந்த எந்த மாதிரி உடை உடுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் நீங்க வந்து வீடியோ எல்லாம் போடுறீங்க இல்லையா, ஏன்னா அவங்க வந்து எக்ஸசைஸ்க்கு அந்த வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நீங்க வீடியோ எல்லாம் போடும்போது டீசெண்டா ட்ரெஸ் பண்ணி இருக்கணும். நீங்க வந்து சுடிதார் போட்டீங்கன்னா துப்பட்டா போடணும். நீங்க துப்பட்டா போடல அப்படின்னா துப்பட்டா போடாத அளவுக்கு உங்களோட டாப் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப டைட்டா இல்லாம லூஸா, உடம்புல எந்த அட்ராக்ஷன் இல்லாத மாதிரி நீங்க ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் புடவை போட்டா எப்படி போடணும், பிளவுஸ் எப்படி போடணும், அந்த மாதிரி நிறைய விவரிச்சாங்க. ஆனா அதுல ஒரு பாயிண்ட் சொன்னாங்க பாருங்க, அந்த பாயிண்ட் வந்து அந்த இடத்துல நான் வந்து ஃப்ரீஸ் ஆயிட்டேன். அந்த பாயிண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த துப்பட்டா பத்தி நிறைய வந்துச்சு. ஸோ துப்பட்டா போடுறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் வந்து ஒரு உதாரணம் சொன்னார். ஆஹ் இது வந்து திரு பாஸ்கர் தான் இந்த விஷயத்த சொன்னார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த காலத்துல மேலாடை போடுறதுக்கே ஒருத்தவங்க உயிரை கொடுத்துருக்காங்க, அதை நினைச்சு நீங்க இருங்க அப்படின்னாரு. எனக்கு இது வந்து ரொம்ப மனசுல வந்து ரொம்ப ஒரு நெருடலாயிடுச்சு. அப்புறம் நான் போய் அதை போய் படிக்க ஆரம்பிச்சேன். என்ன படிச்சேன் அப்படின்னா, நங்கேலி அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டீன் டுவெண்ட்டி டூல அந்த காலத்துல வந்து ட்ரிவான்கூர்ல வந்து ட்ரிவான்கூர் சமஸ்தானத்துல வந்து மேலாடை பெண்கள் அணிய மாட்டாங்க.
அப்போ வந்து நிறைய பேர் போராடிட்டே இருக்காங்க, மேலாடை பெண்கள் அணியணும், மேலாடை பெண்கள் அணியணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா போராட்டம் நடந்துட்டே இருக்கு. அப்புறம் வந்து ஒரு டிகிரி, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து டிகிரி பாஸ் பண்றாங்க. நீங்க வந்து பெண்கள் வந்து மேலாடை அணியணும் அப்படின்னா அதுக்கு நீங்க டாக்ஸ் கட்டணும்னு சொல்லிடுறாங்க. அந்த டாக்ஸ் எதுக்கு? நான் எனக்கு வந்து பிறப்பு உரிமை இருக்கு, நான் வந்து என்னோட உடம்ப வந்து நான் கவர் பண்ணணும், நான் இதுக்கு டாக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு நங்கேலின்னு சொல்லிட்டு ஒரு தலித்தின பெண் என்ன பண்ணிருக்கா, அவளோட மார்பகத்தை வெட்டிட்டா. அது இருக்கிறனால தானே நீ டாக்ஸ் போடுற, இல்லைன்னா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு வெட்டிட்டா. நினைச்சு பாருங்க, ஒருத்தவங்க வந்து உயிரை கொடுத்துருக்காங்க. எதுக்கு? நம்ம உடம்ப கவர் பண்றதுக்கு. இப்போ லிபர்ட்டிங்கிற பேச்சுல நம்ம என்ன பண்றோம், நம்ம சரியா துணி போடாம எத்தனை விதமான பிரச்சனைகளுக்கு நம்ம உள்ள கொண்டு வரோம். பெண்கள் ஃப்ரீயா உடைய போடலாம், தப்பு இல்லை. ஆனா பாக்குற ஆண்களின் கண்கள் எப்படி இருக்கு? அப்போ ஆண்கள் தான் மாறணும், கரெக்ட், நானும் அதுக்கு ஒத்துக்கிறேன். ஆண்களுக்கு பெண்களை இப்படி பார்க்க கூடாதுன்னு யார் சொல்லி கொடுக்கணும்? பெற்றோர் தான் சொல்லி கொடுக்கணும். எந்த வயசுல இருந்து சொல்லிக்கணும்? சின்ன குழந்தையில இருந்து சொல்லி கொடுக்கணும். சின்ன குழந்தையில இருந்தே ஆண் வேற பெண் வேற, ஆண் வேற பெண் வேற, எல்லா இடத்துலயும் பெண்கள் வந்து ஆண்களுக்கு கீழே கீழே கீழேன்னு சொல்றனாலதான் ஒரு ஆண் வந்து உரிமை எடுத்து, ஆர் உரிமை இல்லாத பெண்கள் கிட்ட கூட உரிமை எடுத்து பல பிரச்சனைகள் வருது. அப்போ இது குழந்தையில இருந்தே நம்ம சொல்லி கொடுக்கணும். ஆணை இப்படிதான் பார்க்கணும், பெண்ணை இப்படிதான் பார்க்கணும், பெண்ணை இப்படிதான் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். பெண்களும் குழ குழம்பி போயிருக்காங்க, எனக்கு சுதந்திரம் இல்லையா, நான் எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணலாம், ஏன் நீ தப்பா பாக்குறேன்னு சொல்றாங்க. இந்த காலகட்டம், இந்த டிரான்சிஷன் பீரியட் கொஞ்சம் பொறுத்துருங்கன்னு நான் சொல்றேன். நீங்க உங்களோட வீட்டுல ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உங்களோட அண்ணன் தம்பி அப்பா தாத்தா எல்லாருமே ஃபர்ஸ்ட் சரியா நடந்துக்கிறாங்களான்னு பாருங்க. ஓகே, அவங்க சரியா நடந்திருக்காங்க அப்படின்னா வரப்போற சந்ததிக்கு சொல்லி கொடுங்க. ஒரு பொண்ணு அமெரிக்கால இருக்கு, வீட்டுல ஷார்ட்ஸ் போட்டிருந்தா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க எல்லாருமே அப்படி இருக்காங்க, நமக்கு தொந்தரவு இல்லை. நம்ம ஊர்ல முக்காவாசி பேர் அப்படி பண்றது இல்ல, ஒரு சில பேர் மட்டும் பண்ணா இது வந்து இன்னும் மனசு ரெடி ஆகல, நம்ம இன்னும் ரெடி பண்ணல. நம்ம மாறுறதுக்கு நம்ம ட்ரெஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டோம், ஆனா நம்ம கூட இருக்கிற ஆண்களை நம்ம இன்னும் தயார்படுத்தல. நம்ம கூட இருக்கிற ஆண்களை ஃபர்ஸ்ட் தயார் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ஃப்ரீடம்க்கு உள்ள இறங்கணும். பொறுத்துருங்க. நீ உங்களோட ஃப்ரீடம் எங்க அந்த மாதிரி ஃப்ரீயா இருக்காங்களோ அங்க போய் உங்களோட ஃப்ரீடத்தை அனுபவிங்க. நீங்க உள்ள ஊர்ல இருக்கிற ஆண்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க, மைண்ட்ல அவங்களுக்கு ரெடி பண்ணுங்க. உங்களை மட்டும் இல்ல, யாரை பார்த்தாலுமே அவங்க வந்து கண்ணை பார்த்து பா பேசுறதுக்கு பழக்குங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், நான் கொடுத்துட்டேன். இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதை வந்து லேசா எடுத்துக்காதீங்க. பெண்கள் சந்தோஷமா இருக்கணும்னா ஆண்களை ஆண்களை வந்து நம்ம கண்டிப்பா பெண்களை எப்படி பார்க்கணும், எப்படி நடத்தணும்னு சொல்லி சின்ன குழந்தைன்னு சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு வேற எண்ணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏத்துட்டு கம்முன்னு போகக்கூடாது.
எவன் என் மேல கை வச்சாலும் அவனுக்கு ஒரு பயம் இருக்கணுங்கிற பயம், அந்த பயத்தை வந்து நீங்க வந்து அக்ரெசிவா காமிக்கணும்னு இல்ல. உங்க மனசுல தெளிவு இருந்தாவே சரியா போயிடும். எந்த பெண்ணுக்கு தெளிவு இருக்கோ நீங்க வளர்க்குற குழந்தைக்கு உங்க வீட்டுல ஆண்களுக்கும் அந்த தெளிவை நீங்க கொண்டு போய் சேர்த்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இப்படிதான் என்னோட வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நீங்க தயவுசெய்து தலை குனிஞ்சிட்டு இருக்காதீங்க. அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. வரப்போற சந்தியரை தய சந்ததியரை தயார்படுத்துங்க. பெண்களும் ஆண்களும் ஒண்ணுதான். பெண்களுக்கும் சுதந்திரம் இருக்கு, உனக்கும் சுதந்திரம் இருக்கு. ஆனா அந்த சுதந்திரத்துக்கு உனக்கு சில கட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல இருந்தே இந்த விஷயத்த அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். ஓகேயா? சீரியஸா எடுத்துக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது ஒரு விமர்சனம் இருந்தாலும் சரி, இல்ல பிடிச்சிருந்தாலும் சரி, என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.